எல்லோருக்கும் வணக்கம். நம்மாழ்வார் குறிப்பு பார்க்கலாம். பெற்றோர் வந்து காரியார் உடையநங்கை. ஊர் ஆழ்வார் திருநகரி எனப்படும் திருக்குருகூர். அம்சம் இறைவன். காலம் 9ஆம் நூற்றாண்டு. பாடல்கள் வந்து 4 பாடல்கள். அதில் திருவிருத்தம் ரிக்வேதம், திருவாச்சிரியம் வந்து யசுர்வேதம், திருவாய்மொழி வந்து சாமவேதம், பெரிய திருவந்தாதி வந்து அதர்வண வேதம். இவருடைய வேறு பெயர்கள் சடகோபர், பராங்குசர், தமிழ்மாறன், காரிமாறன், வகுளாபரணன். பிறந்தது முதல் 16 வயது வரை ஊமையாக இருந்தவர். சைவத்திற்கு மாணிக்கவாசகர் போல வைணவத்திற்கு நம்மாழ்வார். நம்மாழ்வாரை தெய்வமாக போற்றியவர் மதுரகவி ஆழ்வார். மாறன் அகப்பொருள், மாறன் அலங்காரம் என்று இரண்டும் இவர் பெயரால் தோற்றுவிக்கப்பட்ட இலக்கணம் ஆகும். வேதம் செய்த தமிழ்மாறன் என்று போற்றப்படுவர். நம்மாழ்வார் பாடிய பாடல்கள் மட்டும் திருவாய்மொழி எனப்படும். பிற ஆழ்வார்களால் பாடிய பாடல்கள் அனைத்தும் திருமொழி எனப்படும். தம்மை நாயகியாக கற்பனை செய்து திருமாலிடம் தூது அனுப்பியவர். சாமவேதத்தின் சாரம் என்று அழைக்கப்படுவது திருவாய்மொழி. இவரை ஆச்சாரியர் என்றும் அழைப்பர். இவர் பாடிய 4 நூல்களையும் சேர்த்து சதுர்வேதம் என்று அழைப்பார்கள். மேற்கோள்கள்: அற்றது பற்றெனில் உற்றது வீடு, உண்ணும் சோறும் பருகும் நீரும் தின்னும் வெற்றிலையும் எல்லாம் கண்ணன், வாய்க்கொண்டு மானிடம்.